P S T Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொஞ்ச நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. அஹ் கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ் நமக்கு நிறைய இருந்துச்சு, அதனால் வீடியோஸ் போட முடியல. ஸோ அனைவருக்கும் அஹ், பொங்கல் வாழ்த்துக்கள். நடுவில் ரொம்ப கேப் விழுந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாவித்திரி நடவு பண்ணியிருந்தோம் இல்லையா, வட மாநிலத்தவர்களை வச்சு நம்ம நடவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட டென் ஏக்கர்ஸ் நம்ம பத்து ஏக்கர் நம்ம வந்து நடவு பண்ணியிருந்தோம். இந்த பத்து ஏக்கர் நடவு பண்ணுறதுல செப்டம்பர் ஒன்றாம் தேதி நம்ம விதையை தண்ணியில் போட்டு நம்மளோட வேலையை ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி உழவு அடித்து நல்லா பழஞ்சேறு பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து செப்டம்பர் ஒன்று நாத்தாங்காலுக்காக விதையை ஊற வச்சு நம்மளோட ஃபஸ்ட்டு வேலையை நம்ம ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னையோட நியர்பை ஒன் ஃபார்ட்டி டேஸ் ஆகிடுச்சு. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஆஹ் இல்லாட்டி February first week first week of February நம்ம வந்து இப்போ டென் ஏக்கர்ஸ்க்கும் ஹார்வ இது ஹார்வெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்பவே நமக்கு வந்து இந்த வாட்டி மன உளைச்சல் இல்லாமல் போயிடுச்சு. வட மாநிலத்தில் வந்து நடவு பண்ணாங்க, ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்போ எப்படி இருக்கும் என்னமோன்ட்டுன்னு. இப்போ பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம், இப்போ எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள். ஸோ ஒரு நல்ல பெட்டரான ரிசல்ட் எதிர்பார்க்குறோம். ஏன்னா கம்மியான செலவு, ட்ரோ ரெண்டு மருந்து அடிச்சிருந்தாலும் ட்ரோன் வச்சு அடித்தோம். அதில் வந்து பத்து ஏக்கருக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்கிறோம்னா பத்து ஏக்கருக்கு வாங்குற மருந்து இல்லாமல் வெறும் அஞ்சு ஏக்கருக்கு பண்ணுறோம். அதோட நாசில்ஸ்லாம் ரொம்ப அக்யூரசி அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெசிஷனாக எல்லா அதோட மருந்து எல்லாமே வந்து இதுக்கு தான் போகுது, காற்றுலலாம் வெளியில் போகலை. மேலே ஃபேன் சுற்றுறதுனால எல்லாமே கீழே தான் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து மெக்கனைசேஷன் ஃபார்மிங் பண்ணுறதுனால ஸோ வந்து நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட். கதிர் எல்லாமே ரொம்ப நல்லா வாலிப்பாக இருக்குங்க. ஆஹ் நல்லா வெயிட் நிற்கிது. எங்கே பார்த்தாலும் உள்ள பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா முத்தி கதிர் வந்து தலை சாஞ்சு நிற்கிது. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அஞ்சு மாதம் உழைப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல புகையான் தாக்கம், ஆஹ் ஆனைக்கொம்பன், ஆஹ் அந்த சே சிகப்பு கலரில் வர ஒரு நோ டிசீஸு, ம எல்லோ டிசீஸ் எல்லாமே, மஞ்சள் நோயின்னு சொல்கிற எல்லா எல்லோ டிசீஸ் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு கொடுத்துருக்கு. நம்ம வந்து கரெக்டான வரத்து இந்த டேஸில் நம்ம இன்றைக்கி விதைச்சோன்னா இந்த டேஸில் வந்து நம்ம வந்து நடவு பண்ணணும், இந்த டேஸில் வந்து நம்ம உரம் கொடுக்கணும், இந்த டேஸில் வந்து நம்ம கரெக்டாக ஒரு மருந்து, ஆஹ் புழு மருந்து கொடுக்கணும், இந்த டேஸில் வந்து ஒரு நோய் மருந்து கொடுக்கணும்னு எல்லா- எல்லாமே நம்ம ஒரு ப்ராம்ப்டாக ஒரு அட்டவணை போட்டு நம்ம பண்ணிட்டோங்க. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்குது. செலவு இந்த வாட்டி நம்ம ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃப்டர் ஹார்வெஸ்ட் நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடச்சிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே வந்து நான் வந்து சேனலை ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன உங்கள் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க, உங்களுக்கு எந்த ஊர், நீங்கள் என்ன சாகுபடி பண்ணுறீங்க, நெல்லுனா என்ன வகையான நெல் சாகுபடி பண்ணுறீங்க, உங்களுக்கு ப்ரைவேட்டில் அந்த நெல்லுக்கான விலை என்ன எவ்வளோ கிடைக்குது, நீங்கள் என்னென்ன இடர்பாடுகளுக்கு சந்திக்கிறீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.